நீங்கள் வணக்கம் கொண்டிருப்பது தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் புது குழு மூலம் மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பயின்று இருபது ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் நிகழ்ச்சியில் ரத்த தான முகாம் மரக்கன்றுகளை வழங்கி ஆசிரியர்களை பெருமைப்படுத்தி உற்சாகமாக கொண்டாடிய முன்னாள் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளியில் படிக்கும் போலதே சமூக சேவை மனித நேயம் எளியோர்கள் அனைவருக்கும் உதவும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்த சென்னை துறைமுகம் பொறுப்பு கழகத்திற்கு மூலம் சென்னை துறைமுகம் மேல்நிலை பள்ளி இந்த பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு படித்த மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது சென்னை புது வண்ணாரப்பேட்டை துறைமுக பொறுப்பு கழக குடியிருப்பு வளாகத்தில் இயங்கி வரும் மேல்நிலை பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சியாக ஆசிரியர்களை மலர்தூவி உற்சாகமாக மேலத்தாளம் முழங்க நடனமாடி வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் முன்னாள் மாணவ மாணவிகள் தற்போது வெளி ஊர்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வாட்ஸ்ஆப் மூலம் குழுவாக இணைத்து அனைவருக்கும் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் மாணவ மாணவிகள் அவர்களது பிள்ளைகள் கலை நிகழ்ச்சி பாட்டு போட்டி பேச்சு போட்டி உள்ளிட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் முன்னாள் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் ஒன்றிணைந்து இரத்த தான முகாமை நடத்தினர் இதில் அனைவரும் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர் பின்னர் ஆசிரியர்களை போற்றும் விதமாக அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அனைவருக்கும் நினைவு பரிசு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு அவர்களின் கடந்த கால நிகழ்வுகளை பேசி உற்சாகமாக உரையாடினர் இதனை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய மாணவ மாணவிகள் இது இந்த ஸ்கூல்ல நாங்க டூ தௌசண்ட் த்ரீ டூ தௌசண்ட் ஃபைவ்ல எங்களோட ஸ்கூலிங் முடிச்சோம் இருபது வருஷம் மோர் தென் இருபது வருஷம் ஆகுது இப்போ நாங்கள் எல்லாம் வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு ரீகலெக்ட் பண்ணி எல்லா நண்பர்களையும் கூட வச்சு இந்த ரீயூனியன் வந்து பண்ணியிருக்கோம் இந்த ரீயூனியன் வந்து இதில் இந்த ஸ்கூலில் இது புதுசு இல்லை இந்த ஸ்கூலோட லேபிள் இப்போ இவ்வளோ பிரபலமாக இருக்குன்னா மக்களோட மக்கள் என்னோட நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட க்ரோத்து தான் எங்கள் இந்த ஸ்கூலில் படித்த நாங்கள் பெரிய பெரிய ஆளாக இருக்கும் எல்லோரும் ப்ரொஃபஷ்னல் ஐடி கவர்மெண்ட் ஜாப் அப்ராடில் இருக்காங்க அப்ராடில் இருக்கிற ஒரு ஏழு எட்டு பேரால் வர முடியல அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்கூலோட க்ரோத் வந்து எங்களை இன்னும் டெவலப் பண்ணியிருக்கு இந்த ஸ்கூலால் நாங்கள் இவ்வளோ பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம் இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து மிஸ்ஸையும் சரி எங்களை எங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சரி பார்த்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இதை சும்மா ஒரு சந்திப்பாக மட்டும் இல்லாமல் ஒரு பிளட் கேம்ப் வந்து இன்னாகிரேட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அதனால் எங்களோடய ஃப்ரெண்ட்ஸோட பிளட்டு இனி எந்தெந்த ஸ்டேட்லேயோ எங்கெங்கே போவோன்னு தெரியாது அந்த மாதிரி நாங்கள் இது ஒரு இனிஷியேட்டாக எடுத்து பண்ணியிருக்கோம் ப்ளஸ் நம்ம சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளான்ட்டவும் டொனேட் பண்ணியிருக்கோம் எல்லாருக்குமே இந்த பிளான்ட்டும் கொடுக்குறோம் இது இந்த எங்களோட ஸ்கூல் லோகோ போட்ட இந்த பிளான்ட்டு இது எல்லாருக்கிட்டையும் எங்கள் மிஸ்ஸுக்கும் எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லாருக்குமே இதையும் கொடுக்குறோம் இதனால் இந்த இயற்கை வளர்த்துக்கும் நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம் இது மூலியமாக இது எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது திருவள்ளூர்லேருந்து வந்திருக்காங்க காஞ்சிபுரம் வந்திருக்காங்க செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க அந்த மாதிரி இது ப பல ஏரியாவிலேருந்து வந்திருக்காங்க இது ரொம்ப ஒரு ச மகிழ்ச்சியான ஒரு தருணம் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு அந்த குரூப் மூலயமா இந்த மாதிரி ரீகலெக்ட் பண்ணி ஒவ்வொரு நாங்கள் மறக்க முடியாத தருணம் தான் இது வந்து யாராலுமே மறக்கவே முடியாது ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து முகம் தெரியாத பேர் தெரியாத என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேரே தெரியாம இங்க வந்து ஓ நீதானாடா இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கறத கேட்கும் போது அப்புறம் நம்ம பொம்பளை பசங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனர்ஜியாவே இருக்குது இல்லை அவங்களாம் வந்து ரொம்ப நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியே இப்போவும் பழகுறாங்க அவங்க அந்த ஒரு வேற்றுமையே இல்லை எங்களுக்குள்ள இதெல்லாம் வந்து அது சொல்லிலடங்காத சந்தோஷம் தான் கண்டினியூ பண்ணுவோம் இப்போ எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு தொண்ணூறு நண்பர்கள் இருக்காங்க இப்போ இந்த நண்பர்களோட நண்பர்களும் அந்த குரூப்பில் இருக்கு இதை இதை நாங்கள் கலைக்க மாட்டோம் இந்த குரூப்போ அப்படியே இதை கண்டினியூ பண்ணி நாளைக்கு யாருக்காவது ஒரு உதவி செய்யணுன்னா கூட எங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்கள் நண்பர்களுக்கோ இல்லை வேறு யாருக்காவது தேவைப்பட்டாலோ எங்கள் குழு மூலயமா இதை நாங்கள் செய்வோம் அது எங்கள் நண்பர்களுக்கு மட்டும் இல்லை யாருக்காக இருந்தாலும் நாங்கள் உதவி செய்வோம் அரசு துறையில் ரயில்வேயில் இருக்காங்க டிஎன்பிஎல்ல இருக்காங்க நான் சென்னை துறைமுகத்தில் இருக்கேன் அட்வொகேட்டாக இருக்காங்க கவர்மெண்ட் அட்வொகேட்டாக இருக்காங்க அது மாதிரி நிறைய இதில் நம்ம இது ஐடி ஃபீல்டில் இருக்காங்க அப்ராடில் இருக்காங்க நிறைய சிபிசிஎல்ல இருக்கார் ஆவின்ல இருக்கார் என் பேர் டி லோகநாயகி நான் இங்கே டென்த் வரைக்கும் இந்த ஸ்கூலில் படிச்சிருந்தேன் இப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அண்ட் ஐ ஆம் டூயிங் மை பிஹெச்டி இன் யூனிவர்சிட்டி இது எங்களுடைய ரீயூனியன் நாங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணுறோம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எல்லாருமே வேறு வேறு ஒரு ஹை பொசிஷனில் இருந்தாலுமே நாங்கள் டென்த் அப்போ நாங்கள் என்ன பார்த்தோமோ என்னென்ன சேட்டை பண்ணோமோ யார் யார்கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்கினமோ அது எல்லாமே தான் எங்களுக்கு ரொம்ப செரிஷாக இருக்குது ரொம்ப ஞாபகமாக இருக்குது அது எல்லாமே திடீர்னு எங்களுக்கு ஒரு இருபது வயசு கம்மியான மாதிரி இருக்குது இந்த நாள் வந்து எங்கள் லைஃப் லாங் மறக்கவே முடியாத ஒரு தருணம் அப்படின்னா இந்த நாள் தான் கேர்ள்ஸ் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மொமெண்ட்டும் வந்து அப்படியே கேப்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க மனசில் விட்டால் அது நீங்கள் நீங்கள் ஸோ இங்கே வந்து நாங்கள் ரீச் ஆன எயிட் ஓ கிளாக்கில் இருந்து நாங்கள் கிளம்ப போகிற வரைக்கும் எப்போ கிளம்புவோம்லாம் தெரியாது சிக்ஸா செவனா எயிட்டானு இன்னைக்கு இங்கே ஸ்டே பண்ண சொன்னால் கூட எம் ரெடி டு ஸ்டே ஸோ அதனால் இங்கே நாங்கள் இருக்கிற அந்த நிமிஷங்கள் ஒரு ஒரு நிமிஷமும் எங்களுடைய மனசில் பசுமர தாணி போல் எங்களுக்கு அது பதிஞ்ச நினைவுகளாக இருக்கும்